நியூஸ் நேரலை விவாதத்துல நேற்று ஒரு சங்கி நடந்து கொண்ட விதம் இருக்குல்ல அவ்வளவு அருவருப்பு அசிங்கம் அக்கிரமத்தோட உச்சம் அராஜகத்தோட உச்சம் ஒரு நேரலை விவாதத்திலேயே இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் இவ்வளவு ஊடகங்கள் இருக்கிற காலகட்டத்தில் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொன்னா இவங்க வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்னவா நம்மள பண்ணியிருப்பாங்க நம்ம தாத்தாவையும் நம்ம அப்பா அம்மாவையும் நம்ம தாத்தா பாட்டியும் இவங்க என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்கிறதுல அது ரொம்ப முக்கியமான ஒன்று ஒரு நேரலை வாதத்திலே இவ்வளவு தைரியமா பேச முடியுதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி அப்புறம் வானதி சீனிவாசனுடைய ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்குது அது ஒரு லீக்டு வீடியோ தான் வீடியோ நான் சொல்றது என்ன சொல்றது கூட்டத்துல அவர் பேசிய உள்ளரங்கில் அவர் பேசிய ஒரு வீடியோ அது வந்து வெளியில இப்ப லீக் ஆயிடுச்சு ஒரு எம்எல்ஏ ஒரு பெண் ஒரு எம்எல்ஏ கொஞ்சமும் பொறுப்பின்றி அநாகரிகமாக இப்படித்தான் நீங்க வந்து ஒரு பொது வெளியில செயல்படுவீங்களா இத்தனை பேர் இருக்கிறேன் அத்தனை பேரை கூட்டி வச்சுட்டு உங்களுடைய செயல்பாடு அப்படித்தான் இருக்கும்னா நீங்க நீங்க வந்து அரசியல் சாசன சட்டத்தின்படி பதவியேற்றீர்கள் அல்லவா அந்த அரசியல் சாசன சட்டத்தின்படி நீங்கள் பதவியேற்றதையே நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க மீறி இருக்கிறீர்கள் நான் சொல்றேன் என்னை கேட்டா இவங்க எம்எல்ஏ பதவியே பறிக்கணும் ஆரம்ப பண்ணி உள்ளே போடலாம் என்ன செய்கிறது தமிழ்நாடு போலீஸ் அப்படிங்கிற கேள்வி நான் சேர்த்து எழுப்புறேன் அதை பத்தான் நம்ம விரிவாக இந்த வீடியோக்குள் பார்த்து இரண்டு வீடியோவும் நம்ம கையில இருக்குது வீடியோவையே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் அனைவருக்கும் வணக்கம் இது தமிழ் கேள்வியும் உங்களை சந்தி பத்தி மிக்க மகிழ்ச்சி நான் செந்தில் செந்தில் வேல் வீச்சு தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க நிறைய போராட்டத்துக்கு மத்தியில களத்தில் இருக்கிறோம் ஸோ உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை ஆதரவு அப்படிங்கிறது உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு தமிழுக்குரிய தமிழ் கேள்வியை வந்து பரிந்துரையுங்கள் அது எங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று என்று சொல்லிவிட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன் விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு ஒன்னு ஒன்றிய அரசு கொண்டு வந்துச்சு இத பத்தி தான் நேற்று முழுக்க பஞ்சாயத்து சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களும் அவ்வளவு கண்ணிய குறைவாக எல்லாரையும் கூட்டி வச்சு இதை பத்தி பேசுறாங்க நேரலை விவாதத்துல வாசுதேவன் அப்படிங்கிற ஒரு பெரியவர் அவ்வளவு அலுவறுப்பா ஆபாசமாக இந்த விவாதத்தில் நடந்து கொள்கிறார் விவாதம் என்ன அப்படின்னா விஸ்வகர்மா அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் இது வந்து விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர்கள் இங்க வந்து விஸ்வகர்மா சமூகத்தின் இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா விஸ்வகர்மா என்பது ஒரு குறிப்பிட்ட ஐந்து சமூகங்களை உள்ளடக்கியது நீங்க வந்து இந்த திட்டத்தின் கீழ் எல்லா சமூகங்களையும் உள்ளடக்கி எல்லா சமூகங்களும் இந்த திட்டத்தின் கீழ் இந்த பெயர்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எல்லோரும் இதன் கீழ் பயிற்சி எடுப்பவர்கள் எல்லோருமே விஸ்வகர்மாக்கள் அப்படின்னு சொல்வது எங்களுடைய சமூகத்தினுடைய உணர்வுகளை புண்படுத்துவதாக இருக்கிறதுன்னு சொல்லி அவங்க வந்து ஒன்றிய அரசை கண்டித்து அஹ் மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டவர்களே ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து அவங்க ஒரு போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் நடத்துறாங்க இது பஞ்சாயத்து இப்போ உடனே பானே சீனிவாசன் அவர்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா அந்த சமூகத்துலாம் கூட்டி வைக்கிறாங்க கூட்டி வச்சு அந்த சமூகத்துக்கு மத்தியில பேசுறாங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒண்ணு பார்ப்போம் அதுக்கு முன்னாடி இந்த சங்கி வலதுசாரி வாசுதேவர் வயதில் பெரியவர் அவர் நேற்று சண்யூஸ் நேரலை விவாதத்துல இந்த பஞ்சாயத்து எடுக்கிறாங்க இந்த பிரச்சனை எடுக்கிறாங்க இது வந்து குலக்கல்வியை மீண்டும் குலத் தொழிலை மீண்டும் திணிக்கக்கூடியது அப்பா என்ன செஞ்சாரோ தான் பையன் செய்யணும்னு சொல்லுது அப்படிங்கிறது விவாதம் விவாதத்துல ஒரு பதினெட்டு வகையான தொழில்களை ஒன்றிய அரசு பட்டியலிட்டு இருக்கிறது இதுல இந்த விஸ்வகர்மா திட்டம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பதினெட்டு வகையான தொழில் செய்பவர்களை பட்டியலிட்டு இவங்களுக்கு நீங்க கடன் கொடுக்கறாங்க யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்லூரி படிக்க போக கூடாது பையன் ஏதோ முடிச்சாலும் வைங்க பதினெட்டு வயது நீ வந்து மேற்படிப்பு போகல அப்படின்னா நீ வந்து என்ன செய்யலாம்னா உங்களுடைய குல தொழிலே செய்யலாம் அப்பா தாத்தா என்ன செஞ்சாங்களோ அந்த தொழில செய்யலாம் இதுக்கு வந்து ஒன்றிய அரசு ஒரு லட்சம் ரூபாய் பட்டியோட தான் கடன் கொடுக்குது நல்லா கேட்டுக்குங்க சும்மா என்னமா கொடுக்கல பட்டியோட கடனா கொடுக்குது அதுக்கு அந்த இளைஞர்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பரம்பரையா அந்த தொழில் அவங்க செய்யறாங்களாங்கிறத கிராமத்துல பஞ்சாயத்துல வந்து கொடுக்குது பஞ்சாயத்து கொடுத்த பஞ்சாயத்து ஒரு நீங்க இதுவரைக்கும் படிக்க போறதுக்கு நீங்க வந்து கம்யூனி சர்டிட்டு கேட்டிருப்பாங்க ஒரு அரசு வேலைக்கு போனா கம்யூனிட்டி சர்டிஃபிகிட் கேட்பாங்க ஏன்னா இடஒதுக்குது நீங்க எங்கேயாவது வீடு கட்டுறதுக்கு லோன் கேட்டு போறீங்க ஒரு கார் வாங்க லோன் கேட்டு போறீங்க உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிட்டு கேட்பாங்களா ஆனா இந்த லோனுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிக் கேட்கறாங்க அப்படின்னா இது சாதியின் அடிப்படையில் சாதிய வாரியாக அப்பா என்ன தொழில் செஞ்சாரோ தாத்தா என்ன தொழில் செஞ்சாரோ பையனை அந்த தொழில் செய்ய வைக்கணும்ங்கிறதுக்காக கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம் இப்ப இத பத்தி பேசும்போது பதினெட்டு வகையான தொழில் இதுல பட்டியலிட்டு இருக்காங்க கூடை முடைவது சவர தொழில் சலவை தொழில் செருப்பு தைப்பது இந்த மாதிரியான தொழில்களை எல்லாம் பட்டியலிட்டுறாங்க இதெல்லாம் பரம்பரையா செய்யறவங்க அவங்க பிள்ளைங்க அந்த தொழில செஞ்சா ஒரு லட்சம் ரூபா நான் லோன் கொடுக்குறேன்னு சொல்றாங்க ஏங்க அந்த பிள்ளைங்க அதே தொழில செய்யணும் அந்த பிள்ளைங்க படிச்சு ஒரு டாக்டர் ஆகட்டும் கலெக்டர் ஆகட்டும் டீச்சர் ஆகட்டும் ப்ரொஃபசர் ஆகட்டும் ஐஐடி போட்டும் வெளிநாடுகளுக்கு போகட்டும் அரசியல் ரீதியாக அவர்கள் முன்னேறட்டும் சமூக நீதி பேசக்கூடியவர்களே பார்வையாரு இதை தமிழ்நாட்டுல நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவை தவிர அத்தனை கட்சிகளும் சொல்லிட்டாங்க பாஜகவை தவிர எல்லா கட்சியும் திமுக அதிமுக எல்லா கட்சியுமே இந்த திட்டத்தை ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க இப்ப திமுகவுக்கு எதிராக இவங்க வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க இதுதான் விவாதம்ங்க இந்த விவாதத்துல ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு வாதம் வைக்கிறாரு என்ன வைக்கிறாரு இவங்க சாதியின் அடிப்படையில் தான் இதை செய்கிறார்கள் இப்ப நீங்க கைவினை பொருட்கள் கைவினை கலைஞர்கள் அல்லது கலைஞர்களை ஊக்கப்படுத்துவது அது மட்டும்தான் நோக்கம் அப்படின்னு சொன்னா இப்ப ஒரு நாதஸ்வர கலைஞர் இருக்கிறா நலிவடைந்த நாதஸ்வர கலைஞர் அப்படின்னா அவருக்கு இவங்க லோன் கொடுப்பாங்களா ஒரு புல்லாங்குழல் இசைக்கக்கூடிய ஒரு இசை கலைஞர் இருக்கிறா அவர்களுக்கு இவர்கள் லோன் கொடுப்பார்களா அப்படின்னு அவர் வந்து பேசுறாருங்க பேசுகின்ற பொழுது தமிழ் வாசிக்கக்கூடிய கலைஞர்கள் இதெல்லாம் அவர் சொல்றாரு இவர் நாஞ்சில் சம்பத் தன்னுடைய கருத்துக்களை சொல்லி முடித்த பிறகு நிறைவு பார்வைய நெறியாளர் கேட்கிறார் நீங்க வந்து இந்த வாசுதேவன்கிற பெரியவர் சொல்றாரு நாஞ்சல் சம்பத் பேசுகின்ற பொழுது மேடம் இசைக்கக்கூடிய கலைஞர்களை பற்றி பேசினார் எனக்கு மேடம் அடிப்பவர்கள் என்று சொன்னவுடன் எனக்கு கருணாநிதி நினைவுக்கு வந்தார் அப்படின்னு அந்த பெரியவர் பேசுகிறார் என்று சொன்னால் நான் கேட்கிறேன் வயதில் மட்டும்தான் பெரியவர் மனதளவில் மிக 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 சிறியவர் ஏங்க எவ்வளவு பக்ரம் வார்த்தை மேலம் அடிப்பவர்கள் ஞாபகத்துக்கு வந்தார் கருணாநிதி ஞாபகத்துக்கு வந்தார்னு சொல்றாருனா தப்பு இல்ல தப்பே இல்லைங்கிற எஸ் அவருடைய முன்னோர்கள் இசை குடும்பம் இசை கலைஞர்கள் என்பதை அவர்களே தைரியமா அவர்களே சொல்லிவிட்டார்கள் ஏன்னா எந்த தொழிலும் இழிவானது அல்ல இசைக்கலைஞர்கள் என்று சொல்வதில் கலைஞரோ அவருடைய குடும்பத்தினரோ ஒருபோதும் என்ன செஞ்சது இல்ல அத ஆனா நீ அத இழிவாக நினைத்து நீ வந்து அதை வந்து கொச்சைப்படுத்தணுங்கிற நோக்கத்துல நீ வந்து அப்படி சொல்ற போற போக்கு இருக்குல்ல சொல்லிட்டு எனக்கு அவரு கலைஞர் தான் நினைவுக்கு வந்தார் என்று சொன்ன வரைக்கும் எனக்கு கோவம் இல்லை அடுத்தது ஒரு வார்த்தை வைக்கிறாரு என்ன வார்த்தைன்னா அவரு அந்த குடும்ப தொழிலையே செய்ய வேண்டியதுதானேன்னு ஒரு கேள்வி அந்த ஆள் கேட்கிறாருங்க சங்கி அப்படின்னு சொன்னா நீங்க அதை பாருங்க நீங்க அந்த வீடியோ பிட்ட பாருங்க நீங்க பேச முடியல பாருங்க நான் அப்புறம் பேசுறேன் அஞ்சு சம்பத கூட சொல்லிட்டு இருந்தாரு மேலம் தட்டு போவர்கள் அப்படினாரு எனக்கு உடனே கருணாநிதி தான் ஞாபகம் வந்தது அவர் எதுக்கு அதே தொழில் செஞ்சுருக்கலாமே அப்படின்னு நீங்க வாசுதேவ் நாகராஜ் எவ்வளவு ஜாதி உங்களுக்கு வாசுதேவ சொன்னாரு

அவர் எத்தனை வயதுல எழுத தொடங்கினார் அவர் அவர் எழுத்துல ஒரு நூறுல ஒரு பங்கு அவர் எழுதிய பக்கங்கள் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா இந்த பெரியவருக்கு ஒரு திருக்குறளை மனப்பாடம் பண்ணி தப்பு இல்லாம சொல்ல தெரியுமா தொல்காப்பியம் என்னன்னு தெரியுமா தொல்காப்பிய சூத்திரங்களை படுத்திருக்கிறீர்களா கலைஞர் இத்தனையையும் கற்றவர் தொல்காப்பிய பூங்கா தந்தவர் அப்ப இன்னமோ நீங்க அவரை என்னவா தான் பாப்பீங்க அப்படின்னா மேல இருந்துட்டு இந்த சாதியெல்லாம் குறைந்த சாதி இந்த சாதி எல்லாம் தாழ்ந்த சாதி இந்த சாதியெல்லாம் இந்த சாதி இந்த சாதி எல்லாம் இந்த சாதின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய சீல் படித்த சிந்தனைகளில் இருந்து வரக்கூடிய கேள்வி அவர் அவருடைய குல தொழிலே செய்ய ஏன் வந்து இங்க வந்தாரு அப்படின்னு கேட்கிற கேள்வி எவ்வளவு அக்கிரமமான கேள்வி அப்ப இந்த கேள்வி எல்லாருக்கும் பொறுத்துங்க நரேந்திர தாமோதரதாஸ் தாத்தா என்னவா இருந்தாரு நிர்மலா சீதாராமனுடைய பாட்டனார் என்னவா இருந்தாரு அந்த கேள்வியை யார் இந்த வன்னிய இருக்கிறார் எச்சுவார்த்தத்துல கேக்குறாரு என்ன சாஸ்திரங்களின் படி புராணங்களின் படி பெண்கள் என்ன செய்யக்கூடாது அதிகாரத்துக்கு வரலாமா இல்ல நிர்மலா வந்தார் பார்ப்பனர்கள் கடல் கடந்து போகவே கூடாது இன்னைக்கு பார்ப்பனர்கள் கடல் கடந்து செல்லாமல் இருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வியை வன்னிய அரசின் எச்சு வார்த்தை எழுப்புறாரு அப்ப இவர்களுக்கு ஒரு நியாயம் மற்றவர்களுக்கு நியாயம்னு பேசக்கூடிய இந்த போக்கு இருக்குல்ல இது எவ்வளவு வன்மையாக கண்டிக்கத்தக்க போக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது அப்படின்னா தமிழ்நாடு மட்டும்தான் தெளிவா அவனை சொல்லிச்சு மீண்டும் குளக்கல்வியை கொண்டு வரக்கூடிய முயற்சி இந்த விஸ்வகர்மா திட்டம் எப்படி அப்படின்னா வானே சீனிவாசன் பேசுறாங்க வானி சீனிவாசன் உங்களுக்கு காட்டுற உதாரணத்துக்கு அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆதாரத்தை நான் எடுத்து காட்டுறேன் ஸ்க்ரீன்ல காட்டுற நீங்க பாருங்க இது வந்து இந்திய நாட்டினுடைய பிரதமர் அவர் அறிவித்தவுடன் அவருடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல பக்கத்துல போட்டிருக்குது என்ன போட்டிருக்குது கவனிங்க பி எம் மோடி அனௌன்சர்ஸ் விஸ்வகர்மா யோஜனா டு பெனிஃபிட்

விஸ்வகர்மா ஜெயந்தி பெனிஃபிட்டிங் அது ஏன் கம்யூனிட்டி ஏன் இது அப்பர் காஸ்ட் வரல ட்ரெடிஷனல் ஒர்க்குள்ள அவங்க வர மாட்டாங்களா சார் கோயிலில் பூஜை செய்யக்கூடிய ஒருவர் அவர் பூஜை பண்ணிட்டு தான் பண்ணணும் பதினெட்டு வயசு ஆனவொன்னு அவனுக்கு ஒரு லட்ச ரூபா லோனை கொடுத்து பூஜை பண்ணுவதுக்கு அனுப்பி கொடுங்க அவன் என்ன செய்யக்கூடாது ஐஏஎஸ்ஆபிஎஸ்ஆக கூடாது போன தயாரா சட்டமன்ற தயாராதான் அப்ப செருப்பு தைப்பவரின் மகன் செருப்பு தான் தைக்கணும்னு சொல்றீங்க அவன் அவனை மாதம் ஆயிரம் ரூபாய் நான் தரேன் நீ மேல வந்து படின்னு சொல்லுது திராவிடம் இல்ல ஒரு லட்ச ரூபா நான் லோனா தரேன் அதுவும் லோனா தான் கொடுக்காங்க இனாமா கொடுக்கல லோனா தரேன் நீ படிக்க வேண்டாம் உங்க அப்பா தொழிலே செய்யுங்கிறீங்க உங்க தாத்தா தொழிலையும் செய்யுங்கிறீங்க அவங்க தாத்தாவும் உங்க அப்பாவும் அந்த தொழில்தான் செய்தார்களா என்பதை நீ பஞ்சாயத்து சர்டிவிகேட் வாங்கிட்டு வாங்குறீங்க நீ அந்த சாதியை சேர்ந்தவனா என்பதை நீ சர்டிவிக் வாங்கிட்டு வாங்குறீங்க இதுக்கு பேர் என்ன சார் இத கேள்வி கேட்டா சௌதரி வானி சீனிவாசன் அவர்கள் இதை எப்படி தசைத்திருப்பாங்கன்னா எவ்வளவு வன்மம் பாருங்க எவ்வளவு ஆபத்து பாருங்க இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர் தமிழ்நாட்டிற்கு வானி சீனிவாசன் அவர்கள் விஸ்வகர்மா உள்ளிட்ட சமூகத்தினரை அழைத்து அவர் ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் பேசுகிறார் யாய்குரிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசக்கூடிய பேச்சா அது சகோதரி வானி சீனிவாசன் என்ன சொல்றாங்க விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் அப்பா செய்த தொழிலை பையன் செய்யக்கூடாது குலத்தொழிலை தொழிலை செய்யக்கூடாது என்று திமுக எதிர்க்கிறது எனில் விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்த பொற்கொள்ளர்கள் தங்கநகை செய்யக்கூடிய தோழர்கள் சகோதரர்கள் தொழிலாளர்கள் உங்கள் பிள்ளைகள் தங்கநகையே செய்யக்கூடாது என்று திமுக சொல்லுகிறதுன்னு அப்படியே அதை மடைமாற்றி திசை மாற்றி நீங்க அந்த வீடியோ பாருங்க வீடியோ பாருங்க ஃபுல் வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன் எப்படி மாற்றிக்கிறார் பாத்தீங்களா எப்படி திமுக வந்து நீங்க செய்ய எங்க சொல்லிச்சு யார சொல்லுச்சு எப்படி கட்டாயம் அதைத்தான் செய்யணும் நீ சொல்லாதேன்னு சொல்றான் ஒரு தங்க நகை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளியினுடைய மகன் ஒரு இசை கலைஞராக மியூசிக்ல இளராஜா மாதிரி ஏஆரக மாதிரி பெரிய ஆளாகணும்னு ஆசைப்பட்டா அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க ஒரு தங்க நகை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளியினுடைய மகன் ஐஏஎஸ் ஆகணுங்கிறதான் ஏன் அப்படின்னா ஐஏஎஸ் வழி வழிவாய்ப்புகளை செய்து கொடுக்கு அல்லது அவர் இந்த தொழில்தான் எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அந்த தொழிலே அவர் தொடரட்டும் யாரும் இங்க வந்து இதத்தான் ஆனா கொஞ்சம் அவர் படிப்புல ஒரு சுணக்கம் காட்டுறான் ஒரு இளைஞன் அப்படின்னா உடனே நீ போய் அதிலே இருந்து சொல்லி அவனை முடைக்கிறாதீங்க பரவாயில்ல வா இன்னொரு வாய்ப்பு தரேன் படி உனக்கு படிச்சு பெரியாள் ஆகணும் ஆசை இருந்தா நீ வானும் கூப்பிடணும் வேண்டாம் வேண்டாம் உனக்கு படிப்பு வராது நீ அதையே செய்யணும்னு சொல்றீங்க நீங்க எவ்வளவு வன்மமா திசை மாற்றி திசை திருப்பி அப்படின்னா நான் என்ன கேக்குறேன் நீங்க இன்னைக்கு தங்க நகை தொழில் இவ்வளவு நலிவடைந்து போய் பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக அழகாக அந்த தங்க நகை தொழிலில் ஈடுபட்டு வந்த தோழர்கள் இன்னைக்கு இன்னல்களுக்கு உள்ளானதற்கு காரணம் இந்த தொழில் கார்பரேட்டுகளின் கையில் சிக்கி இருக்கிறது இதுக்கு ஒன்றிய அரசுக்கு இதுக்கு பொறுப்பே இல்லையா நீங்க அதுக்கு எவ்வளவு வரி விதிச்சிருக்கீங்க ஜிஎஸ்டி எவ்வளவு விதிச்சிருக்கீங்க தங்க தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை அதிகப்படுத்தியது யார் நீங்க இவங்களுக்கு ஒரு எந்த தொழிலா இருக்கட்டும் நாட்டொழி தங்க நகை செய்வது எந்த தொழிலா இருக்கட்டும் நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க இவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுக்குறீங்கல்ல ஒரு லட்சம் ரூபாயை வச்சுட்டு என்ன செய்ய முடியும் ஒரு லட்ச ரூபாய் வச்சுட்டு என்ன செய்ய முடியும் அப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க என்னன்னா இந்த ஒரு லட்ச ரூபாவை வைத்து இந்த ஒரு லட்சம் ரூபாயை வைத்து தொழில் செய்யக்கூடிய அளவிற்கு கூட வாய்ப்பில்லாத நலிவடைந்த தோழர்கள் தொழிலாளர்கள் அவர்களுக்கு உதவி செய்வது அப்படிங்கறத அவங்க நோக்கம்னா ஒரு லட்சம் ரூபாய் கூட இல்லாத அளவுக்கு அவங்க என்ன செய்றாங்கன்னு அர்த்தம் கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம் கரெக்டா அப்ப அவங்க மிக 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 ஏழைகள் அர்த்தம் அப்ப அந்த மிக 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 ஏழைகளுக்கு நீங்க பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு ஒண்ணு கொடுக்கறீங்களா பத்து பர்சன்டேஜ் அதுல இவங்களை கொண்டு வாங்க கொண்டு வந்துருங்க கொண்டு வர்றீங்களா அது ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க அதுல உயர் சாதியினரை மட்டும் ஏன் வச்சிருக்கிறீங்க இவங்க தானே அப்ப ஏழைகள் உள்ளபடியே இவங்களே அங்க கொண்டு வரல சரி ஒரு லட்ச ரூபாய் என் கடன் கொடுக்குறீங்க கொடுக்கறதே கொடுக்குறீங்க ஒரு ஒரு கோடி ரூபாய் கொடுங்க ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியினுடைய மகன் ஒரு பெரிய செருப்பு கடன் வைக்கட்டும் கொடுங்க ஒரு கோடி ரூபாய் அது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க ஏன் அதானிக்கு மட்டும் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க ஒரு நகை தொழிலாளியினுடைய மகன் நகை செய்யக்கூடிய தொழிலாளியினுடைய மகனுக்கு ஒரு கோடி ரூபாய் லோன் கொடுங்க அவர் நல்ல ஒரு நகை கடை வைக்கட்டும் ஏசி ஷோரூம் அதுக்கு மானியம் கொடுங்க குறைந்தபட்ச வட்டி கொடுங்க மிக மிக குறைந்தபட்ச வட்டி கொடுங்க அவரால் ஒருவேளை அந்த கடனை கட்ட முடியலாம் அந்த கடனை தள்ளுபடி பண்ணுங்க தயாரா அதானிக்கு லோன் கொடுத்து தள்ளுபடி பண்றீங்க ஒரு லட்ச ரூபாய் லோனை கொடுத்து அவனை படிக்க விடாத நீங்க வந்து உங்க அப்பா தொழில செய்ய தாத்தா தொழில செய்யு வீட்டுக்குள்ள உட்காந்து வச்சுக்கிட்டு உயர் சாதி இந்துக்களுக்கு ஏழைகள்னு சொல்லி அவங்களுக்கு பத்துக்கான இடஒதுக்கீட்டி கொடுத்து எல்லா விதமான லோனம் கொடுத்து அந்த லோனம் தள்ளுபடி பண்ணி நீங்க வந்து எல்லாத்தையும் அங்க கொடுத்துட்டே இருப்பீங்க இவன் படிக்க வரக்கூடாது கேட்டா சாதியை தூண்டி விட்டு சாதிகளுக்கு எதிராக மோதலை ஏற்படுத்தி சமூக சீர்குலைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சதி திட்டத்தை ஒரு எம்எல்ஏவே செய்வார் இதெல்லாம் இதை பத்தி விவாதத்துல வந்து ஒருத்தர் நினைச்சிவாரு ஐந்து முறை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர் தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரத்தை தந்தவர் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர் இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவில் வளர்ச்சியடைந்த மாநிலமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான விதையை இட்டு வளர்த்து திருச்சமாக்கி வேலி போட்டு பாதுகாத்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞரை நீங்க வந்து சாதியின் பெயரால் நீங்க வந்து பரம்பரை தொழிலே செய்யுங்கன்னு நீங்க ஒரு விவாதத்துல வெளிப்படையா பேசுவீங்கன்னு சொன்னா அப்ப இவங்க எல்லாம் என்ன சொல்றதுன்னு நீங்க சொல்லுங்க இவ்வளவு எதிர்ப்பு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பெரியார் பிறந்த மண்ணில் அயோத்திதாசர் பண்டிதர் பிறந்த மண்ணில் எங்கள் ஐயா வைகுண்டர் அவதரித்த இந்த தமிழ்நாட்டில் நீங்க வந்து இவ்வளவு விழிப்புணர்வு இருக்கக்கூடிய மக்களிடமே நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவ்வளவு பேசுவீங்கன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சகோதரர்களை நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டு மக்கள் எனவே இந்த பாஜக எவ்வளவு ஆபத்தான சக்தி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இவ்வளவு கரிசனமா இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்டா தர மறுக்கிறீங்க தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுத்தா இவங்களுக்கு தமிழ்நாட்டுல பிள்ளைங்க படிக்கிறதுக்கு இன்னும் பள்ளி கொடுத்து கொடுக்க வேண்டிய நிதியை நீ பாட்டி வச்சிருக்கிறீங்க தரம் இருக்கிறீங்க எவ்வளவு தூரம் இன்றைக்கு வந்து இந்த பாஜக ஒரு சாதிய ரீதியான மோதலை ஏற்படுத்துவதற்கு சதி செய்கிறது என்பதற்கு இந்த வீடியோக்கள் எல்லாம் சான்று நம்ம ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய காலகட்டம் இது எனவே நண்பர்களே தோழர்களே வானதி சீனிவாசன் அவர்கள் சாதிய மோதலை தூண்டக்கூடிய விதத்தில் இந்த கருத்தை திரித்து மக்களிடம் தவறான புரிதலை ஏற்படுத்தி சாதிய ரீதியிலான பிளவை ஏற்படுத்துவதற்கு செய்த சதியை வன்மையாக கண்டிக்கிறேன் அவர் அரசியல் சாசன தட்டத்தின்படி பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார் அல்லவா அதையே மீறி இருக்கிறார் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதே மாதிரி பொது விவாதங்களில் ஊடக விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடிய சகோதரர்கள் தோழர்கள் மாற்று கருத்தவையங்க ஆனா கண்ணியமா அவைங்க தனிநபர் தாக்குதல் அநாகரிகமான பேச்சுக்கள் சாதிய ரீதியிலான வன்மங்களை வெளிப்படுத்துவதை தவிர்கள் அது நல்லதல்ல விவாதங்களுக்கு யார் அழைக்கணும் அப்படிங்கிற புரிதலும் தெளிவும் விவாதங்களை நடத்தக்கூடிய தோழர்கள் நண்பர்கள் நீங்க அவர்களும் என்ன செய்யணும் யார வந்து பயன்படுத்திக்கிறது நீங்க வந்து இந்த மாதிரி ஒருத்தரை நேற்று பேசினார்ல வாந்தி எடுத்த மாதிரி ஒருத்தரை கொண்டு வந்து வச்சீங்கன்னா அவர் தான் எடுப்பார் ஐயோ அப்புறம் வாந்தி எடுத்துட்டாருன்னு கவலைப்பட்டு பயன் இல்லை ஏற்கனவே வாந்தி எடுத்த பல பேரை நம்ம திருப்பி திருப்பி என்ன செஞ்சுட்டு கூட்டு வாந்தி எடுக்க தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லை அவர்களை எல்லாம் புறக்கணிப்பதுல என்ன அச்சமா என்ன தயக்கம் இருக்கு எனக்கு தெரியல எதற்கு கண்ணியமான பேச்சாளர்களை அழைத்து கண்ணியமான ஒரு விவாதங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு தர வேண்டிய பொறுப்பு மூத்த ஊடகவியலாளர்களுக்கும் தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கும் இருக்கிறது என்பதை சொல்லி மீண்டும் ஒருமுறை தமிழ் கேள்வி சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன் குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில் நன்றி